கிட்டத்தட்ட ஆயிரம் காலங்களை கடந்த ஒரு சிவன் கோயில் இது அந்த ஊரில் தான் இருக்குது இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்க போகிறாங்க ரொம்ப மகிழ்ச்சி நம்மளும் அதை தேடி தான் வந்தோம் எங்கேயும் ஒரு சிதிலமடைஞ்சு இருக்குமோன்னு சொல்லி தேடி வந்தோம் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நல்லா இருக்குது அது புதுப்பிச்சிட்டாங்கன்னா இந்த கோயிலோட பழமை நம்ம அறியாமல் போய்டும் அதனால் அதுக்குள்ளே நம்ம போய் காணொலி எடுப்போம் ஆனால் ரொம்ப சிதிலமடைஞ்சிருக்கு கட்டடம் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ தான் யாரோ வந்து தூய்மை பணிலாம் பண்ணியிருக்கிறாங்க மகிழ்ச்சியாக இருக்குது உள்ளே போய் பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னு வாங்க வரப்பே பார்த்தீங்கன்னா பாம்பு சட்டை நம்மளை வரவழ்க்குது லைன் எல்லாம் எழுதிருக்காங்க அதாவது லைட் எரியிறதுக்காக பாருங்கள் ஒயர் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கறாங்க லைட் நம்ம போட முடியாது ஸோ நம்ம லைட்டை பயன்படுத்திக்கலாமா இது என்னது பாருங்களேன் இது என்ன பாதையாக இருக்கும்னு தெரியல இதை பாருங்கள் முழுக்க முழுக்க எழுபத்தஞ்சி சதவீதம் செங்கற்களாலேயே வச்சு காட்டியிருக்கிறாங்க இது என்ன பாதம் தெரியல சிலைகள் எல்லாமே எடுத்து வேறு இடத்துல நல்லாவே வச்சுருக்கிறாங்க இங்க பாருங்கள் இது என்ன வாசலா இருக்கும் வேறு எதுவும் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கா சில இடங்களில் நம்ம பார்த்துருப்போம் மீன் சின்னம் பார்த்திங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கோம் இங்கே அந்த மாதிரியான தடைகள் எதுவுமே இல்லை எங்க போனாலும் பாத்தீங்கன்னா இந்த வவாலுங்களுக்கு பஞ்சம் இல்லைங்க என்ன ஒரு ஆச்சரியன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து அதாவது எந்த விதமான ஒரு ஜன்னல் அமைப்போ காற்றோடு வசதியோ எதுவுமே கிடையாதுங்க அந்த மாதிரி தவிர அக்னீஸ்வரருடைய ஒரு கருவறையாக தான் இது இருந்திருக்குல எந்த அளவுக்கு பவான்குடைய ஆதிக்கம் தாங்க இது ஃபுல்லாவே நம்ம இத்தி பார்ப்போம் ஸோ அழகா லட்சுமி பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி இரண்டு ஏழைகளை வலி வடிவமைப்போட வர்றதை நம்ம பார்த்துருப்போம் வரவேற்பு இதில் வந்து வச்சுருப்பாங்க அதே ஒரு பழமையோடு இருக்குது ஏதாவது ஒரு சின்ன சிக்குமா அப்படின்னு பார்க்குற ஒன்றுமே இல்லை இதெல்லாம் காலப்போக்கில் இந்த தூணுக்காக ஊர் மக்கள் பரவாயில்ல மற்ற கோயில்களுக்கு இந்த ஊர் பரவாயில்ல இதை வந்து நம்ம வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த கோயிலை ஸோ முடியாத பட்சத்துக்கு தான் இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே இன்னைக்கு போகிறோம் இப்போ நம்ம எதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா சிவாலயம் இந்த கருவறைக்குள்ளே தான் போகிறோம் கோால்களுக்கு பஞ்சம் இல்லை கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது மூச்சு முட்டது எதுன்னா காற்று வர்றதுக்கு வசதியே இல்லைங்க ஏன் இந்த மாதிரி நான் பார்த்து கருவறையில் இருக்காது தான் அப்போ ரொம்ப கிட்டத்தட்ட இங்கேருந்து ஆரம்பிச்சு அது வரைக்கும் ஜன்னல்களே இந்த இந்த கோயில்களில் ஜன்னலுங்கிற அமைப்பே ஒன்று கூட பார்த்தீங்கன்னா இல்லை ரொம்ப அருமையாகவே இருக்குது கூடிய விரைவில் இந்த ஆலயம் வந்து இங்கே வாங்க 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 பார்த்தோன்னா மறந்துட்டாங்க இங்க வாங்க நானும் இது உண்மையான்னு நினைச்சிட்டங்க இங்க பாருங்க இவ்வளவு பெருசு இருக்குங்க உள்ளங்க பாம்புங்க ஓ பார்த்தோன்னா அள்ளு விட்டுருச்சுங்க ஓரது நல்லதுங்க அப்பா நம்ம ஒன்றும் பண்ணாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான் அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அந்த மாதிரி சட்டையை நம்ம பார்க்குறப்ப அள்ளி விட்டுருக்கு ஓகே இந்த கோயிலை நம்ம வந்து புதுப்பித்ததுக்கு அப்புறமும் இந்த கோயிலை நம்ம வந்து கம்பேர் பண்ணி நம்ம கண்டிப்பாக வீடியோ போடுவோம் தொடர்ந்து பாருங்கள் நன்றி